Tubetamil வணக்கம். ஜப்பான் மறுபடியும் போர்க்கோலம் பூணுகின்றது. இன்றைய காலை உலகை அதிர வைத்த முக்கிய செய்தி. எதற்காக ஜப்பான் போர்க்கோலம் பூணுகின்றது? தைப்பூன் டிஃபென்ஸ் சிஸ்டம் என்று கூறப்படுகின்ற இடைத்தூர ஏவுகணை கட்டமைப்பை ஜப்பானினுடைய இராணுவத்திற்கு அமெரிக்கா வழங்கி இருக்கின்றது. இது மிக முக்கியமான ஒரு தாக்குதல் கருவியாகும். ஜப்பானினுடைய வடபகுதி மற்றும் தெற்கே தென்சீன கடல், தன்னுடைய கடல் என்று சீனா கூறுகின்ற கடல் பகுதி, அதுபோல அதற்கு மேலே இருக்கின்ற கடல் பகுதி அனைத்தையும் எட்டி தொடக்கூடியவாறு இந்த சிஸ்டம் இருக்கின்றது. இது ஒரு ஹைப்பர்சோனிக் ஏவுகணை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆகவே சீனாவிடமிருந்து தாக்குதல் வருமாக இருந்தால் உடனடியாக அதற்கு அடிக்கு அடி, வெடிக்கு வெடி என்பது போல பதில் அடி கொடுப்பதற்கு ஜப்பான் தயாராகின்றது என்பது இதனுடைய கருத்தாகும். கடந்த சில வாரங்களுக்கு முன்னதாக சீனா செய்த வேலை 80 வருடங்களுக்கு முன்னதாக ஜப்பானை வெற்றி கொண்டோம் என்று பிரம்மாண்டமான விழாவை நடத்தியிருந்தது. சீன அதிபரனுடைய அணிவகுப்பை உலகம் பார்த்தது. இதில் இருக்கின்ற பிரதானமான உளவியல் சிக்கல், ரஷ்யா ஜெர்மனியை வெற்றி பெற்றோம் என்று பெரும் ஊர்வலங்களையும் பெரும் கொண்டாட்டங்களையும் நடத்துகின்ற பொழுது ஜெர்மனி அமைதியாக இருந்தாலும் கூட ரஷ்யாவை வெறுக்கும், இதற்கான பதிலடி என்றோ கொடுக்கும் என்பதை ரஷ்ய அதிபர் கணக்கில் எடுக்கவில்லை. இரண்டாவதாக, சீனா இப்படியான ஒரு அணிவகுப்பை நடத்தினால் ஜப்பான் அதற்கு எதிராக அணிதிரளும், ஜப்பான் இதற்கு பதிலடி கொடுப்பதற்கு யோசிக்கும் என்பதும் முக்கியமாகும். இதுவரை காலமும் ஜப்பான் இரண்டாவது உலக மகா யுத்த அனுபவங்களின் பின்னதாக தன்னுடைய இராணுவத்தை போர்க்கோலம் பூண வைக்காது நடந்து வந்தது. சர்வதேச போர்களில் ஜப்பானிய இராணுவத்தை அனுப்பாமலும் இருந்தது. ஆனால் இப்பொழுது ஜப்பான் தன்னுடைய கொள்கையை மாற்றி இருக்கின்றது. இந்த கொள்கை மாற்றமானது போர்க்களம் வருகின்றது ஜப்பான் என்ற கருத்தாக இருக்கின்றது. இதில் இருக்கின்ற பிரதானமான விடயம், ஜப்பானியர் என்கின்ற தேசிய இனமும் உலக தேசிய இனங்களையும் ஒப்பிட்டு பார்த்தால் களத்தில் போர் புரிவதில் ஜப்பானியர்களைப் போல திறமைசாலிகள் இல்லை என்பதை இரண்டாவது உலக மகா யுத்தம் காட்டியது. அவர்கள் பிரிட்டனினுடைய பிரம்மாண்டமான கப்பல்களையும் அமெரிக்காவினுடைய பேர்ல் ஹார்பரையும் சிதைத்து அழித்த பொழுது மேற்கு நாடுகள் இவ்வளவு வீரம் செறிந்த இவ்வளவு மோசமான ஒரு இராணுவத்தை சந்தித்திருக்கவும் முடியாது. எனவேதான் அந்த கோபம்தான் ஜப்பான் மீது சரணடைந்த பின்னரும் அமெரிக்கா அணுகுண்டுகளை வீசியது என்ற விமர்சனங்கள் இருக்கின்றன.
இந்த விமர்சனங்களின் அடிப்படையில் அமைதியாக இருந்த ஜப்பான் இப்பொழுது போர்க்கோலம் பூண வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கின்றது. பசிபிக் பிராந்தியத்தில் ஏற்பட்டிருக்கின்ற பதட்டம் இதற்கு காரணமாகும். பசிபிக் பிராந்தியத்தில் இருக்கின்ற பிரச்சனையானது சீனா தன்னுடைய ஆயுதங்களை அதிகரிக்க அதிகரிக்க அதற்கு எதிராக ஜப்பானும் தென்கொரியாவும் அதிகரிக்கத்தான் செய்யும். ஜப்பானும் தென்கொரியாவும் முரண்பட்ட நாடுகள். இரண்டாவது உலக மகா யுத்த காலத்தின் கசப்பான அனுபவங்களினால் ஜப்பானுடன் உறவில்லாத நிலையிலேயே தென்கொரியா இருந்தது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய மத்தியஸ்தத்தின் கீழ் தென்கொரியா இணைந்து ஜப்பானுடன் சேரலாம் சில விடயங்களில் என்ற இடத்திற்கு வந்திருக்கின்றது. ஆகவே சீனாவிற்கு ஒரு புதிய தலைவலியாக இது இருக்கின்றது. தைப்பூன் என்கின்றது ஒரு புயல் காற்றினுடைய பெயர். இந்த புயல் காற்று ஜப்பானை அடிக்கடி அழித்துக் கொண்டிருக்கும். ஆனால் இப்பொழுது தைப்பூன் என்பது ஜப்பானில் இருந்து சீனாவை நோக்கி புறப்பட போகின்றதற்கு தயாராகின்றது என்பதுதான் இன்றைய காலை உலக அதிர்ச்சியாக இருக்கின்றது. ஜப்பானினுடைய படைப்பிரிவாகிய JSDF, அங்கு நிற்கும் அமெரிக்காவினுடைய படைப்பிரிவாகிய USJF ஆகிய இரண்டும் இதனால் புது பலம் பெறுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இது இடைத்தூர ஏவுகணை தான். 449 கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்லும். தரையில் இருந்தும் இதை ஏவலாம், கப்பல்களில் எடுத்து சென்றும் ஏவக்கூடியதாக இருக்கும். எனவே கடல் போரில் இது ஒரு முக்கியமான பாத்திரம் வகிக்கக்கூடிய ஆயுதம் என்றும் கூறப்படுகின்றது. MRC, SM-6 குருட்சர் ஏவுகணை ஆகியவற்றை இதிலிருந்து ஏவலாம். இதனுடைய பேட்டரி அப்படி அமைந்திருக்கின்றது. இதன் பேட்டரியில் இருந்து 16 ஏவுகணைகள் படபடவென புறப்பட்டு செல்லும். அமெரிக்காவினுடைய இராணுவம் 2023 ஆண்டிலிருந்து இதை பாவனை செய்து வருவது குறிப்பிடத்தக்கது. Strategic mid range fire system SMRF என்கின்ற சிஸ்டத்தில் இது இயங்கிக் கொண்டிருக்கும் என்பது கவனிக்கத்தக்கது. SMRF ஐ பாவிப்பது சீனாவுடன் ஒப்பிட்டால் இப்போதைய நிலையில் ஜப்பானுக்கும் சீனாவிற்கும் இடையே இருக்கின்ற தாக்குதல் இடைவெளியை நிரவல் செய்வதற்கு இது போதுமானதாக இருக்கும் என்கின்ற இராணுவ மதிப்பீட்டின் அடிப்படையில் கொண்டு செல்லப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இதில் முக்கியமான விடயம் என்னவென்றால் இது குறிதவறாமல் தாக்கும், அதுதான் இதனுடைய சிறப்பம்சமாக இருக்கின்றது. இதனுடைய பாவனை மிகவும் தளர்வானது. தரை கடல் என சகல இடங்களிலும் வைத்து பாவிக்கக்கூடியதாக இருக்கும். இதுபோல இன்றைய காலை செய்தியில் நவீன மயப்படும் ரஷ்ய இராணுவம் என்ற இன்னொரு செய்தியும் கவனத்தை தொட்டிருக்கின்றது. டெர்மினேட்டர் என்பது நாம் முன்னர் கற்பனையில் கண்ட திரைப்படமாகும். இந்த டெர்மினேட்டரில் வருகின்ற பாத்திரம் போல செயற்படக்கூடிய டெர்மினேட்டர் டேங்கி ஒன்றை, கவச வாகனம் ஒன்றை ரஷ்யா களத்தில் இறக்கி இருக்கின்றது. ஒன்றல்ல பல. இதனுடைய சிறப்பம்சம் ஏற்கனவே இருக்கின்ற கவச வாகனங்களும் தரை போர் பிரிவிற்கும் மிகப்பெரிய பாதுகாப்பை இது வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதனுடைய சிறப்பம்சம் டிஜிட்டல் ஃபயர் கண்ட்ரோல் என்கின்ற சிஸ்டத்தில் இயங்க போகின்றது. எனவே இப்பொழுது உக்ரைன் நடத்தி கொண்டிருக்கின்ற டிஜிட்டல் போரில் களத்தில் நிற்கின்ற ஜெர்மனி, அமெரிக்கா, பிரிட்டனினுடைய அதிசிறந்த கவச வாகனங்களை தகர்க்கக்கூடிய அளவிற்கு ரஷ்ய அதிபரினால் புதிதாக இறக்கப்படுகின்ற கவச வாகனம் இதுவாகும். இன்றைய காலை செய்தியில் இன்னொரு முக்கிய விடயம் இடம்பெற்றிருக்கின்றது. உலகத்தினுடைய பெரும் பணக்காரர்களில் ஒருவராகிய அமேசான் நிறுவனத்தினுடைய ஜெப் பெசோஸ் காலையில் எழுந்ததும் 1 hour system என்கின்ற ஒரு முறையை தான் அமுல் செய்வதாகவும் அதனால் அன்றைய 24 மணி நேரங்களையும் வெற்றி பெறுவதாகவும் கூறுகின்றார். கைத்தொலைபேசி பாவிக்காமல் காலையில் எழுந்து ஆழமாக சிந்தித்து மகிழ்வாக வாசித்து சரியாக திட்டமிடுகின்ற மூளை தயாராக இருக்கின்ற இடத்தில் 24 மணி நேர உத்தரவையும் பிறப்பித்து அன்றைய நாளை வெற்றி பெறுவதாக தெரிவிக்கின்றார். 1 hour system என்கின்ற இதைத்தான் தன்னுடைய வாழ்க்கையில் கடைபிடித்து உலகத்தின் முதலாவது பணக்காரர் என்கின்ற நிலையை ஒரு காலத்தில் எட்டி தொடுவது வரை தான் முன்னேறி சென்றதாகவும் அவர் குறிப்பிடுகின்றார். காலை வேளையில் மூளை சூடேறாமல் இருக்கும் ஒரு கப் காப்பியுடன் இந்த சிந்தனைகளை மலர்விக்கின்றேன் என்றும் அன்றாடம் புதுமைகள் மலர்ந்து கொண்டிருப்பதாகவும் கிரியேட்டிவ் என்கின்ற கற்பனை வீச்சில் உருவாகின்ற புதிய புதிய கண்டுபிடிப்புகள் எல்லாம் தன்னுடைய தொழிலை வளர்ப்பதாகவும் கூறுகின்றார். ஒரு நாளின் முதலாவது மணித்தியாலமே பெருமதி மிக்கது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். சரியான முடிவெடுக்கும் தருணமும் இதுதான் என்று கூறுகின்றார். அதேவேளை சொஜ்ஜி நகரில் புட்டின் ஒரு வேடிக்கை பேச்சை பேசியிருக்கின்றார். சொஜ்ஜி நகரத்தில் நடைபெற்ற சிந்தனை பிரிவு கூட்டத்தில் கூறிய ரஷ்ய அதிபர் தான் இனிமேல் டென்மார்க்கிற்கு ஆளில்லா விமானங்களை அனுப்ப மாட்டேன் என்று வேடிக்கையாக கூறினார். ஆனால் முன்னர் ரஷ்யா தனக்கு இதை தெரியாதென்றும் கூறியிருந்தது. மேற்கு நாடுகளுக்கு பொருளாதார பிரச்சனை உட்பட தங்களுடைய மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாமல் இருக்கின்றது. அதுதான் ரஷ்யாவுடன் ஆளில்லா விமானம், காடு மலை தவிடு பொடி என்று தேவையற்ற கதைகளை கதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுக்கு கிஸ்டீரியா என்று குறிப்பிட்டிருக்கின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.